யோசிக்கவே மாட்டீங்களே ஏன்ற.
எல்லா டீச்சரும் வராங்க. அவன் மத்தியானம் வந்து பேசுங்க. இந்த எச்சமும் வராங்க, அந்த எச்சமும் வராங்க. மத்தியானத்து மேலே எனக்கு பேசுங்க. நாங்கள் வாழ இல்லை, நீங்கள் எதை வேணா எடுத்துங்க.
இல்ல, நான் உள்ள விடுறேன். குழந்தை, பெண் குழந்தை.
மத்தியானத்துல வந்து நீங்கள் பேசுங்க.
உன் பேத்தியா இருந்தா அது மாதிரி விட்டுருவியா? இப்படி உட்கார வச்சிருக்க மாட்டீங்க.
சாமி, இதுதான் நீ சொல்ற சாமி, இதுதான் நீ சொல்ற.
நேம் கல்பனா. பாப்பா ஸ்கூலில் விட்டு இந்த வழியாக வந்துட்டு இருந்தேன். ஒரு பாப்பா இங்கே உட்காண்ட்ருக்கா, இங்கே ரோட்டில் உக்காண்ட்ருக்கா. இந்த வெளியே கேட்டுக்கு அவுட் சைடு அது, அங்கே உக்காண்ட்ருக்கா. எதுக்கு இங்கே உக்காண்ட்ருக்கான்னு சொல்லி நான் பாப்பா வீட்டில் விட்டுட்டு வந்து பார்த்தா அந்த வாட்ச்மேன் உள்ளே விட மாட்டேன், கேட்டால் 2:30 வரைக்கும் எக்ஸாம் இருக்குது, 2 ஹவர்ஸ் அது வெளில தான் உட்காரணும் அப்படின்னு சொல்கிறாரு. கேட்டால் விடவே மாட்டேன், ஹெட் மாஸ்டர் சொல்லியிருக்காங்க, ரூல்ஸ் இருக்குது, விட்டால் எனக்கு வேலை போயிடும்னு சொல்கிறாங்க. நாங்கள் கேட்டு இப்போ வரைக்கும் கேட்டுட்டு இருக்கோம். அவர் இப்போ தான் ஓப்பன் பண்ணி பாப்பா உள்ளே விட்டுருக்காரு. அது தப்பு தானே, அது மாதிரி பண்ணக்கூடாதுல்ல. என்னதான் ரூல்ஸ் இருந்தாலும் இப்போ பாப்பாக்கு எதனா யாரு? அதே ஹெட் மாஸ்டர் தான் பதில் சொல்ல போகிறாங்க. லாஸ் யாருக்கு ஆகும்? இப்போ எவ்வளோ நடக்குது பெண் குழந்தைங்களுக்கு, நிஜமாக பாதுகாப்பே இல்லாமல் இருக்குது. இதில் வேற இவங்களும் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இல்லாததால தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து படிக்க வைக்கிறாங்க, அவங்க தானே சேஃப்டி. இப்போது அதுவே இல்லாமல் அந்த குழந்தை ஒன்றும் பேரண்ட்ஸும் தப்பு தான். 2:30க்கு சொல்லியிருக்காங்க, 2 ஹவர்ஸ் முன்னாடி அனுப்பியிருக்காங்க. யார் எதை சொல்கிறதுனே தெரியல. நீங்கள் யார் கேட்கறதுக்கு? ரோட்டில் போகிறவங்கலாம் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் எதுக்கு அந்த பாப்பாவை யார் முன்னாடி வர சொன்னால் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு அவர். என்ன சொல்கிறது அவர்கிட்ட போயிட்டு?
அவங்க அப்பா அம்மா இம்மா யாருன்னா இட்டுன்னு வந்து சொல்ல, ஏம்மா இட்டுன்னு வந்தா என்கிட்ட கொடுத்தா கூட நான் சொல்லியிருப்பேன்.
யாருமே இல்லாத எப்படிங்க வருவாங்க? ஏங்க ஒரு 10 2:30 மணி ஸ்கூல்மா, 2:30 மணி ஸ்கூல், 2:30 மணி ஸ்கூல், ஏமா ஏற்கனவே சொல்லிட்டாங்க, மீட்டிங் போட்டாங்க.
ஏம்மா அவங்க இட்டுன்னு வந்துருக்குமா ரோட்ல இருந்து வந்தா நான் ஏன் சொல்லிட்டேன்?
நிக்குது இல்ல பாப்பா.
ஏம்மா நீ இட்டு இல்ல, நீ இட்டு வந்து விட்டியானா நான் கேட்கலாம் உன்னை.
ஆமாமா, மீட்டிங் சொன்னாங்க, மீட்டிங் அன்னைக்கு மீட்டிங்ல போட்டாங்க.
ஏம்மா இட்டுன்னு வந்த 2:30 மணிக்கு தானேம்மா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லலாம்.
மீட்டிங் போட்டு 2:30 மணி ஸ்கூல் 10வது இருக்க பொண்ணுங்க ஏமா நீ போகணும்னு
நீ இட்டுன்னு வரலையே, நீ இட்டுன்னு வரலையே,
மேடம்
சொல்ல வேண்டியது
என்னம்மா நீங்க அப்படி
இங்க பாருங்க, உங்க அதெல்லாம் நாங்க எதுவுமே கேட்கல.
தானே. நீங்க இஷ்டத்துக்கு மாத்தி பேசாதீங்க.
நான் என்ன சொன்னேன்னா, இந்த பக்கம் காரு திரும்புது, குழந்தை அங்க உக்காந்துக்குது.
குழந்தை ஏங்க நிக்குது
ஐயா இந்த மாதிரி உட்கார வைக்காதீங்க, திடீர்னு குழந்தை
சார்? இருக்கணும் சார், சொல்றேன் சார். அந்த பேரண்ட்ஸ் தான் கேட்கணும்.
தெரியாதா
அந்த பேரண்ட்ஸ் யாரை
ஓடியாந்துச்சுன்னா.
எங்களுக்கு ஐயா? நாங்க என்ன குழந்தை?
விட்டா அவங்க தான் சார் கேட்கணும்.
ஆமா, மனிதாபிமானம் பத்தி பேசுமானா என்னமோ பேரண்ட்ஸை பத்தி பேசுங்கிற.
அது பேசுது 2:30 மணி 2:30 மணின்னு பேசுது. அது இஷ்டத்துக்கு.
சரிங்க ஐயா,
மனிதாபிமானத்தோட பேசுமானா என்னமோ குழந்தை ஓடியாந்துச்சு ஒரு அடிபட்டுச்சுன்னு சொன்ன என்னன்னு கேட்டேன், வந்து பேரண்ட்ஸை பேசுன்ற.
அது எப்படி 2:30 மணினா பேரண்ட்ஸ் அனுப்புவாங்க? பேரண்ட்ஸ் எப்படி 2:30 மணினா 10 மணிக்கு அனுப்புவாங்க?
யோசிங்க, அதை யோசிக்கவே மாட்டீங்களே ஏன்ற.
வந்து பேசுங்க ஐயா. மத்தியானம் வராங்க எல்லாமே, எல்லா டீச்சரும் வராங்க. அவன் மத்தியானம் வந்து பேசுங்க. இந்த எச்சமும் வராங்க, அந்த எச்சமும் வராங்க. மத்தியானத்து மேலே எனக்கு பேசுங்க. நாங்கள் வாழ இல்லை, நீங்கள் எதை வேணா எடுத்துங்க.
இல்ல, நான் உள்ள விடுறேன். குழந்தை, பெண் குழந்தை.
மத்தியானத்துல வந்து நீங்கள் பேசுங்க.
உன் பேத்தியா இருந்தா அது மாதிரி விட்டுருவியா? இப்படி உட்கார வச்சிருக்க மாட்டீங்க.
சாமி, இதுதான் நீ சொல்ற சாமி, இதுதான் நீ சொல்ற. எனக்கு தெரியாதா எங்க குழந்தைங்களை பற்றி எனக்கு தெரியாதா? நானா அப்படியே என்ன குழந்தை இல்லாதவனா நான் 5 6 பிள்ளைய பெற்று
அப்புறம் என்ன உள்ள உட்கார வேண்டியதானே?
அப்படி உட்கார வைக்கிறதானே அப்போ?
எவ்வளோ குழந்தைங்க அப்படி உட்கார ஐயா?
கேட்டு உள்ள உட்கார வேண்டியதானே, சொல்ல வேண்டியதானே?
எனக்கு அது மாதிரி சிஸ்டம் கொடுத்துறாங்க ஐயா.
ஒரு குழந்தை, ஒரு பொம்பளை குழந்தைய நீ வெளியில உட்கார வைக்கிற, ஒரே ஒரு அசம்பாவிதம் நீ பாத்துருவியா?
எவ்வளோ சொன்னா கூட அவங்க ஐயா இப்போ அதான் சொன்னேன். இப்போ ஃபோன் நம்பர் கொடுத்தேன்ல, நீங்கள் ஆமாம் ஃபோன் கொடுத்துக்கிறேன் பாருங்க, எல்லாரையும் கொடுத்துக்கிறேன், எல்லாரையும் கொடுத்துக்கிறேன் ஃபோன் நம்பர்.
ஃபோன் நம்பர் கொடுத்தியா? யார்கிட்ட கொடுத்தாரு ஃபோன் நம்பர்?
பேசுங்க பேசுங்க பேசுங்க. நான் எதனா ஒன்று சொன்னால் தான் நான் தப்பு. ஏன்னா ஏற்கனவே 2 நாளைக்கு மேலே பிரச்சனை வந்ததுனால நான் எல்லாரும் சொன்னாங்க 2:30 மணி 2:30 மணி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.